சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்க Manju Lavanya. மஜாவா இருக்கிறியே பஞ்சு மிட்டாயா, அந்த பாட்டு சூப்பராக இருந்தது. படம் டவுன்லோட் பண்ணி பார்த்துருவோம்.
இன்னைக்கே பண்ணலான்னு பார்த்தா நீங்கள் வந்து கொடுக்குறீங்க சொல்லு வீடியோ வீடியோன்ட்டு. இன்னைக்கு நான் டவுன்லோட் பண்ணிடுவேன், எனக்கு தெரியாது.
நீ போய் எந்திரிச்சு போய் படுப்போம்.
எனக்கு தூக்கமே வரணும், போமா.
எந்திரிச்சு போ. லைவ் இது.
தூக்கமே வரணும்.
போய் புக் எடுத்து படி. நாளைக்கு நாளைக்கு திங்கக்கிழமை போய் எந்திரிச்சா போடு.
நாளைக்கு இல்லை, அடுத்த வாரம்.
ம் கமெண்ட் பண்ணுங்க. லைவ் வந்து ஒரு வாரம் ஆச்சு. இப்போ வருவாங்க பாரு, ஏகப்பட்ட லைக் கமெண்ட். ஆ வந்துட்டாங்க. நூறு ஐஸ் அவங்களுக்கு.
லைக் லைக்
இது வேறயா?
இது இது பனியனை மாற்ற சொன்னா மிஸ் வந்து இவங்க வந்து இது மாற்றிக்கிறாங்க. அவங்களும் போயிட்டாங்க. வாங்க வாங்க வாங்க. வந்து ஒரு மணி நேரமா சொன்னா ஆரகம். ஒரு மணி நேரம், ஒரு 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 செகண்ட்.
ஒரு மணி நேரம் ஆச்சா? எறும்பு வேற. ஓய் ஓய், எப்படி இருக்கீங்க? ஓய்,
T N three seven
எப்படி பேர் சொல்லுங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க கமெண்ட் பண்ணுங்க. என்னோட வீடியோலாம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் வந்து சத்தியமங்கலம்.
எது?
நல்லா இருக்கீங்களா? நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்குது, வேணாங்கிறமா.
லைவ் போயிட்டு இருக்கு. சரி விடு போட்டு.
வெயில் வெளி வெயில் அடிக்கல, வேக்காடு. நான் வந்து சத்தியமங்கலம். நீங்கள் எந்த ஊர்?
எதுக்கு ஆன் பண்ணீங்க?
இது என்னது?
Sound, cell sound, message.
இது லாக்கா?
இதுதான் செல்லு ஆடாமல் இருக்க. இப்படி வச்சாலும் ஆடாது, இப்படி வச்சாலும் ஆடாது, இப்படியே தான் இருக்கும். ஒரே டைரக்ஷன்.
ஹாய், வாங்க. நேராக மாமா அவங்க வீட்டு சொல்லிட்டு போறாங்க. கம்மனிரே.
என்ன?
அது கழட்டிக்க வரும்போது அப்புறம் போட்டுக்குவேன். போங்க.
எது ஊரு?
பனியில் சொட்டர்.
எந்த அம்மா எந்த ஊர்னு கேட்குறாங்க. எந்த ஊரு, எந்த ஊர்னு கேட்டிருக்காங்க.
சத்தியமங்கலம்.
ஜெயக்குமார்.
நான் அதான் உட்காந்துருக்குறேன்.
ஓகே.
சரி போ.
பாய். ஓகே பி என்னமோ பிஐ போட்டிருக்காங்க. பைக்கா என்னன்னு தெரியல.
தமிழில் கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு இங்கிலீஷ் வராது.
லைக் போடுங்க.
ஓகே பாய் அனுப்பிச்சுட்டாங்க. பிஏ ஒய் பாய் இல்லை பிஐ.
நெல்லிக்காய் எடுத்து சாப்பிடலாம். அந்த பைக்குள்ள அங்கே. ஆ நீங்கள் மிளகா பொடி வச்சிருந்தால இருக்குதா?
ம் ம்
தம்பி நீ பக்கத்தால் உட்காரக்கூடாது. நான் சொன்ன அவங்க எங்கேங்க கேட்குறாங்க. லைவில் ஒவ்வொருத்தர் கெட்ட ஒவ்வொருத்தர் திடீர்னு தப்பு கமெண்ட் பண்ணிடுறாங்க. நான் சொன்னால் அவன் கிட்டேயே தான் உட்காந்துருக்குறான், என்னை விட்டு போகவே மாட்டேங்கிறான்.
திடீர்னு என் தம்பி நீங்க
அங்கே உட்கார்.
அதில் கம்மன் தம்பின்னு வந்துச்சான்.
தம்பியை பக்கத்தில் வ வச்சுக்கிட்டு
லைவ்
வீடியோ போட இல்லை.
போடாதீங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, தப்பா கமெண்ட் பண்ணுவாங்க.
ஆமாம், வேணும்னே பண்ணுவாங்க
உங்க அம்மா கொஞ்சம் இங்கிலீஷ் டாக்டர்
இன்னொருத்தங்க அனுப்பிச்சுட்டு இருக்காங்கம்மா. இல்லை பேர்
சில பேர். ஆமாம், உண்மை உண்மைதான். வாங்க நெல்லிக்காய் சாப்பிட்லாம்.
இந்த விஜயகுமார், அவங்க
நெல்லிக்காய்
அவங்க பேர் விஜயகுமார், நம்ம பேர்.
வாங்க நெல்லிக்காய் சாப்பிட்லாம். அந்த நெல்லிக்காய் வந்து உப்பு மிளகு பொடியும் போட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆனால் வந்தீங்கனாலும் கிடைக்காது.
சரிங்க சரிங்க.
ஏமா
அதுதான் உன்னை போட படிக்க வேண்டாம்.
அவங்க விஜயகுமார் தானே படிச்சுட்டு இருக்கிறேன்.
நீ யாரையும் படிக்க வேண்டாம் கம்முனு.
யாரும்போது
நான் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆ நெல்லிக்காய் டேஸ்டாக இருக்குது. சாப்பிட்டேனக்கா நெல்லிக்காய். லைவ் பார்க்காத ரித்தி.
பல்ல பல்ல காட்டாத, பல்ல காட்டா, பல்ல காட்டாதேங்கிறாங்கம்மா. பல்லு பல்லு காட்டாதம்மா தின்ன முடியும். ஆ? சொல்லுமா, பல்ல காட்டாதன்னா எப்படி திங்கிறது?
சனி ஞாயிறு என் பிள்ளையும் பையனும் என் கூடயே இருப்பாங்க. என் எங்கள் வீட்டுக்காரரையும் என் கூடயே தான் இருப்பார். அந்த அன்னைக்கு லீவ் இல்லாத அவங்களுக்கு லீவ் இல்லாதப்ப எனக்கு வேலை இருக்கு.
இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு
அவங்க எனக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் ரெஸ்ட்டு. அவர் இன்னைக்கு வேலைக்கு போயிட்டார். அவருக்கு இன்னைக்கு வேலை, அதனால வேலைக்கு போயிட்டார். அப்படியே லைக் போடுங்க. நான் வந்து கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், டெய்லர், லோக்கல் கம்பெனி.
என் பசங்க வந்து பெரிய பையன் பத்தாவது, இன்னொரு பையன் எட்டாவது, இவங்க ரெண்டு பேரும் ஏழாவது.
நாலு பையன் சொல்லுமா?
மொத்தம் மூணு பையன் ஒரு பொண்ணு.
நைட்டு லைனு கொடூரம்.
மூணு பையங்க, மூணு பையன் ஒரு பொண்ணு.
சூப்பராக.
மூணு பிறந்தவனுக்கு ஒரு தங்கச்சி.
மூணு இல்லை.
ஏன்?
ஒரு. பத்து.